மகா சமையல் ரூமில் இருக்காங்க. தேவையான எல்லாமே சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. அழகாக சமைச்சிட்ருக்காங்க. தாத்தாக்கு ஒரு விதமாக, பாட்டிக்கு எல்லாமே ஒரு மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. அங்கேருந்து அனாமிகா வராங்க. வந்தவுடனே நான் சமைக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி கிட்ட கேட்குறாங்க. இதில் என்னம்மா இருக்குது, நீ சமைச்சு எல்லாருக்குமே போடு, எல்லார் மனசுலேயும் நீ இடம் பிடி, அது போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு மகா, அவள் சமைக்கட்டும் சரியா, அவள் என்ன பண்ணுறாலோ பண்ணட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து வராங்க ராஜலக்ஷ்மி. வந்தவுடனே கேட்குறாங்க, என்ன என்ன இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைக்கா ஒன்றும் இல்லைக்கா, அனாமிகா புதுசாக வந்திருக்காள் இந்த வீட்டுக்கு, எல்லாருக்கும் என்னென்ன பிடிக்கும்னு எல்லாமே அவள் தெரிஞ்சுக்கணும், அதனால் நான் அனாமிகாவை இன்னைக்கு சமைக்க சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராஜலக்ஷ்மிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன திடீர்னு நீ சமைக்க சொல்கிற, ஏதாவது ஒன்று சமைச்சா ஓகே, எல்லாருக்கும் என்னென்ன பிடிக்கும்னு மகாக்கு தான் தெரியும், இதெல்லாம் கற்றுக்க ரொம்ப நாள் ஆகும், அது எப்படி ஒரே நாளில் கற்றுக்க முடியும், நீ எதுக்காக இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ராஜலக்ஷ்மி பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்னக்கா உன்னோட மருமக வந்து நல்லா சமைப்பானா, அப்போ என்னோட மருமகளும் நல்லா தான் சமைப்பாக்கா அப்படின்னு காயத்ரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, பிரச்சனை மருமகளை பற்றி இல்லை, எல்லாருக்கும் சாப்பாடு கரெக்டாக கொடுக்கணும், அதுக்காக தான் நான் பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குள்ளே பாட்டி வராங்க. வந்தவொடனே அவங்களும் சொல்கிறாங்க, இல்லை இல்லை மகாவே சமைக்கட்டும், இங்கே பாரு அனாமிகா, மகா சமைக்கிறத நீ பின்னாடி இருந்து பாரு, ஒவ்வொரு இதுவாக நீ கற்றுக்கோ, அதுக்கப்புறம் நீ பண்ணி கொடு, உன்னை யாரும் வேணான்னு சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அனாமிகாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. இருந்தாலும் அமைதியாக இருக்காங்க, எதுவுமே பேசவே இல்லை. மகா நீ எப்பவும் போல் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே கோவமாக வருது அனாமிகாவுக்கு. அங்கே அந்த ஐஸ்வர்யா வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மகா தான் காலைல டீ போட்டு காஃபி போட்டு எல்லாருக்குமே கொடுக்குறா, எல்லாரையும் பார்த்து பார்த்து கவனிச்சுக்கிறா, அவளால் மட்டும்தான் நல்லா சமைக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படி சித்ராதேவிக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன பேசிகிட்டு இருக்க, இத்தனை நாளாக மகா இருந்தால் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாளா, இவ்வளோ நாள் அக்கா பண்ணாங்க, எல்லாருமே தான் பண்ணாங்க, நீ என்ன ஓவராக பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா தேவி கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே ஐஸ்வர்யா பயங்கரமாக திட்டுறாங்க. சூர்யா ரூம்குள்ளே இருக்காங்க. அங்கே அந்த மகா போகிறாங்க. போனோடனே அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே பயங்கரமாக கோவம் வருது. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் என்ன ஆஃபீஸ்க்கு கரெக்ஷன் பண்ண சொல்லிட்டு வர சொல்லிவிட்டு அந்த பொண்ணு கூட அவ்வளோ நல்லா பேசிக்கின்னு பொக்கேலாம் கொடுத்து அப்படி சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா பயங்கரமாக மனசுக்குள்ளே கோவப்படுறாங்க. இதெல்லாம் அப்படியே சூர்யா பார்க்குறாரு. நல்லா கோவப்படு, இதுதான் எனக்கு வேணும், உன்னை வெறுப்பேற்றுறதுக்காக தான் நான் ஸ்வேதாவை வர சொன்னேன், உன் எதிர்க்க சந்தோஷமாக பேசினேன், இது எல்லாமே நல்லதுக்கு தான், நான் உன்னை அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னு சூர்யா நினைக்கிறாரு. பண்ணுங்க பண்ணுங்க, எவ்வளோ நாள் நீங்கள் பண்ணுறீங்களோ பண்ணுங்க, நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், ஆனால் நான் திருப்பி அடித்தா நீங்கள் தாங்க மாட்டீங்க, என்னாலையும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மகா யோசிக்கிறாங்க. நீங்கள் வந்து ஸ்வேதாவோட பழக முடியும்னா உங்களை வெறுப்பேற்ற என்னாலையும் முடியும், நானும் கண்டிப்பாக ஒரு பிளான் போட்டு உங்களை என்ன பண்ணுறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா யோசிக்கிறாங்க. என்னங்க உங்களுக்கு ஏதாவது வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு மகா கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு எதுவும் வேண்டாம், நீ போய் படுப்போ அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா சொல்கிறாரு. ஆ சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா போய் அப்படியே முறைச்சிக்கிட்டே படுக்கிறாங்க. சூர்யாவும் படுக்கிறாரு. நல்லா கோவப்படு, உனக்கு இதெல்லாம் வேணும் தான், என்னென்ன பண்ண நீ, ஸ்வேதா பற்றி எல்லாமே உனக்கு தெரியுது, தெரிஞ்சிருந்தும் நீ என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் என் மேலே கோவப்பட்டுகிட்டே இருந்த, கடைசியில் நான் தான் கண்டுபிடிச்சேன் உங்கள் அக்கா கூட நீ பேசிகிட்டு இருக்கும் போது. அப்போ உன் மனசுக்குள்ளே இவ்வளோ இது இருக்குது, நான் ஸ்வேதாவோட ஒரு ஃப்ரெண்டாக தான் பழகிட்டு இருக்கேன், ஆனால் நீ அதை தப்பாக புரிஞ்சிட்ருக்க, அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு. மகாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. அனாமிகா ரூம்குள்ளே போகிறாங்க. அப்படியே பெட்டில் உட்காந்துட்டு யோசிக்கிறாங்க. இங்கே பாரு மகா, கண்டிப்பாக உன்னை விட நான் நல்லா சமைச்சி உன்னை விட நல்ல பேர் எடுத்து காட்டுறேன், என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா.